Welcome back to J P All Subject. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தம் பொது தமிழில் தான் நம்ம அலகு செவன்த் யூனிட் தான் பார்க்க போகிறோம். அலகு ஏழு தான் பார்க்க போகிறோம். இலக்கியமும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு ஒரு தமிழ் அறிஞர்களை தான் போய் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய பிறப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இருக்குது. அடுத்தது இவருடைய ஊர் என்ன அப்படின்னா சென்னையில் இருக்க சிந்தாதிரிப்பேட்டை. சென்னையில் இருக்க சிந்தாதிரிப்பேட்டை. அடுத்தது இவருடைய தந்தை பெயர் என்ன அப்படின்னு சொன்னால் பொன்னுசாமி கீராமணி. அடுத்தது இவர் வாங்கின விருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பத்மபூஷன் கலைமாமணி விருது இவர் வாங்கியிருக்காரு. அடுத்தது பணி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர் வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணி புரிஞ்சிருக்கிறாரு. வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இவர் பணி புரிஞ்சிருக்கிறாரு. அடுத்தது பாருங்கள், இவருடைய சிறப்பு பெயர்கள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிறப்பு ப பெயர்களில் வந்து ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், பல்கலை செல்வர் திருவாவடுதுறை ஆதீனம் கொடுத்துருக்குது. அடுத்தது நவீன கம்பர், இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்கிறாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இது கேட்டிருக்கிறாங்க. நவீன கம்பர் யாருன்னு கேட்டால் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அப்படின்னு சொல்லலாம். பன்மொழி புலவர் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. இதை யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் கொடுத்துருக்குது. அடுத்தது பெருந்தமிழ் மணி, சிவபுரி சன்மார்க்க சபை வந்து இவருக்கு பெருந்தமிழ் மணி அப்படின்னு பெயர் கொடுத்துருக்குது. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நடமாடும் பல்கலைக்கழகம் திருவிக்கா கொடுத்துருக்காங்க. நடமாடும் பல்கலைக்கழகம் யார் அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அடுத்து இலக்கிய வித்தகர். ஸோ மொத்தம் இவருக்கு சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு சிறப்பு பெயர்கள் இருக்குது. பல்கலை செல்வர், நவீன கம்பர், பன்மொழி புலவர், பெருந்தமிழ் மணி, நடமாடும் பல்கலைக்கழகம், இலக்கிய வித்தகர். அடுத்தது பாருங்கள், இவர் எழுதிய நூல்கள் தான் அடுத்தது உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு சொல்லும்போது அன்புமுடி, வள்ளுவரும் மகளிரும், கால்டுவெல் ஒப்பிலக்கணம், தமிழா நினைத்துப்பார், நீங்களும் சுவையுங்கள், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், பிறந்தது எப்படியோ, கானல் வரி, சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, தமிழ்மொழி வரலாறு, தமிழ் மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுக்கள், பத்துப்பாட்டு ஆய்வு. அடுத்து இவர் ஆங்கில நூல்களும் எழுதியிருக்கிறாரு. ஒரு அஞ்சு நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அதையும் உங்களுக்கு நான் இங்கே கொடுத்துருக்கேன். A history of Tamil language, a history of Tamil literature, philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil a bird's eye view. இது எல்லாமே அவருடைய ஆங்கில நூல்கள். ஆங்கில நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மொத்தம் ஒரு அஞ்சு நூல் எழுதியிருக்கிறாரு. இதுவே தமிழ் நூல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மொத்தம் பதினாறு எழுதியிருக்கிறாரு. அடுத்து இதோடைய இவருடைய சிறப்பு குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இங்கே ஒரு ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். ஆறு பாயிண்ட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தமிழ் வித்துவான் தேர்வில் மாநிலத்தில் முதல் மாணவராக இவர் வெற்றி பெற்றார். ஃபஸ்ட்டு மாணவராக வெற்றி பெற்றது தமிழ் வித்துவான் தேர்வில் யார் அப்படின்னு சொன்னால் இந்த மீனாட்சி சுந்தரனார், தேப்போ மீனாட்சி சுந்தரனார் தான் சொல்லலாம். அதாவது தமிழ் வித்துவான் தேர்வில் மாநிலத்தில் முதல் மாணவராக வெற்றி பெற்றவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது பாருங்க, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனார். அதுக்கப்புறம் இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக ஆயிருக்கிறாரு. அடுத்தது இரவு பள்ளி தொடங்கினார். மொழியியல் துறையில் மொழியியல் உயராய்வு மையமாக மாற்றினார். அந்த மொழியியல் துறையவே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு உயராய்வு மையமாக, உயர்ந்த ஆய்வுக்கூட்ட மையமாக அதை மாற்றிருக்கிறாரு. அடுத்தது பாருங்கள், சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் கல்வி தொடங்கிய போது அங்கு தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். அடுத்தது பாருங்கள், பத்மபூஷன் விருதும் கலைமாமணி விருதும் இவர் பெற்றுள்ளார். ஸோ இது எல்லாமே இவருடைய குறிப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்மபூஷன் விருதும் கிடைச்சிருக்கு இவருக்கு, கலைமாமணி விருதும் இவருக்கு கிடைச்சிருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ஒருத்தருடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியும் அது நம்ம பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. இதில் இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் இது படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் உங்களுக்கு ஒரு மூணு கொஷின்ஸ் வந்திருக்குது. அதனால் இதில் என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் கரெக்டாக படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு கொஷின்ஸாவது வர்ற சான்சஸ் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் ஒன் பார்க்குறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது Tnpsc exam எழுதுகிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்களும் இதுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.